அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டார். அன்புக்குரிய எனதருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரி என்கிற தலைப்பில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமாரிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்களுக்கான பயிற்சிகளை எப்படி கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்கள் விஷயத்தில் மிக அதிகமான அக்கறை கொண்டவராக இருந்திருக்கிறார் என்பதற்கு அவர்கள் இபாதத் விஷயத்தில் நடுநிலை பேணுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார் என்கிற செய்தியினூடாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதில் வருகிறார்கள். இரவு தொழுகை தொழுது கொண்டிருப்பதற்காக வேண்டி ஒரு கயிறு ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது என்ன என்று கேட்கிற போது அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, இந்த கயிறை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஜைனபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். அவர்கள் தொழுகையில் நின்று கொண்டு தொழுவார்கள், அவர்களுக்கு சோர்வு ஏற்படுகிற போது அந்த கயிறை பற்றிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறாங்க, அதை கழட்டுங்கள், நீங்கள் என்ன செய்யணும், அதை கழட்டி விட்டு லியுஸல்லி அஹதுக்கும் நஷாத், ஒருவர் உற்சாகமாக இருக்கிற போது ஆரோக்கியமாக இருக்கிற போது அவர்கள் நின்று கொண்டு தொழுகட்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு இயலாமை வந்து விட்டால், சோம்பல் வந்து விட்டால் தொழுகை விட்டுவிடட்டும் என்று என்ன செய்றாங்க, உபரியான வணக்கத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே நடுநிலை பேணுவதற்கான வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்றாங்க, அவர்கள் ஒரு முறை ஒரு பெண்மணி என்ன செய்றாங்க, இரவு முழுக்க விழித்து கொண்டு தொழுகிறார் என்கிற செய்தியை சொன்னபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொல்லுகிறாங்க, நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, லைல இரவில தூங்குங்கள், அதெல்லாமல் என்ன செய்ய வேண்டாம், முழு நேரமே விழித்து கொண்டு அமல் செய்ய வேண்டியதில்லை, உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் என்ன செய்யாதீங்க, இயன்ற அளவுக்கு நீங்கள் அமல் செய்யுங்கள், நீங்கள் சோர்வடையாத வரையில் அல்லாஹ் சோர்வடையதில்லை என்று சொல்லிவிட்டு அங்கே அவர்களுக்கும் என்ன செய்கிறாங்க, இபாதத்து விஷயத்திலே நடுநிலைமை பேணுவதற்கான வழிகாட்டுதலை சொல்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் செய்கிற அமல்கள் அது பெரியதாக பாரதூரமானதாக இருக்க வேண்டும் என்பதல்ல முக்கியம், மாறாக அந்த அமல் தொடர்ச்சியாக செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அஹப்புல் அமாலி இலல்லாஹி மா தாம வ இன் கல்ல என்று என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதாவது அல்லாஹ்விற்கு அமல்களிலே மிகவும் பிடித்தமானது அது குறைவாக இருந்தாலும் சரி தொடர்ச்சியாக செய்கின்ற அமல்கள். அப்படிப்பட்ட அமல்களைத்தான் என்ன செஞ்சாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த உபதேசத்தை கடைபிடித்து கொண்டுதான் அவர்கள் செய்கின்ற அமல்கள் அனைத்துமே ஒரே போன்று தொடர்ச்சியாக அது எல்லா காலத்திலும் இடைவிடாது செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கின்ற விஷயம். அதே போன்று தான தர்மங்களை செய்வதற்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்கு அதிகம் ஆர்வமூட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஷ்தரி மினன் நார், நீ என்ன செய், உன்னை நீங்கள் நரகத்தை விட்டு விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். வலவு பிஷிக்கி தம்ரா, சிறு ஒரு பேரித்தம்படத்தின் துண்டை கொடுத்தாவது நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு உபதேசம் செய்திருக்கிறார்கள். அதே போன்று மற்ற மற்ற மனைவிகளுக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்வதற்கு அதிகமாக உபதேசித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு தன்னை விரைவாக வந்து சந்திக்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்கிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்வலுக்குன்ன எதன் என்று சொல்றாங்க, உங்களில் யார் கை நீளமுடையவர்கள் என்று சொல்றாங்க. அதை புரியாமல் ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி மனைவிமார்கள் யாருடைய கை நீளமாக இருக்கும் என்று அளவை எடுத்து பார்க்கிறார்கள். பிறகுதான் அவர்களுக்கு புரிகிறது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுடைய அர்த்தம் வெறுமனே கை நீளம் அல்ல, தர்மங்களை அதிகமாக செய்யக்கூடியவர் தான் அந்த நபர் என்று. அதன் அடிப்படையில் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களில் அதிகமாக தானம் செய்யக்கூடியவர்களா, தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்படி என்ன செஞ்சிருக்கிறாங்க, தான தர்மங்களை செய்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களுக்கு பயிற்சியளித்திருக்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்ப உறவுகளை, நம்முடைய இரத்த பந்த உறவுகளை பேணிக்கொண்டு வாழ வேண்டும் என்பதற்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களுக்கு பயிற்சி அளித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு இடத்தில் என்ன செய்றாங்க, அவருடைய பால்குடி சகோதரர் ஒருவர் வருகிறார். அப்படி வருகிற போது அவரை வீட்டிற்குள் விடுவதா இல்லையா என்கிற சந்தேகம் அன்னை அவர்களுக்கு ஏற்படுகிறது. ஏற்படுகிற போது என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களிடத்தில் அதை பற்றி கேட்கிற போது ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அவங்க உங்களுக்கு மஹரமானவர்கள் தான், எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்களிடத்தில் உறவை பேணுங்கள் என்று வழிகாட்டி இருக்கிறார்கள். அதே போன்று இன்னும் நிறைய சந்தர்ப்பங்களில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களுக்கு அவர்களுக்குரிய உரிமைகளை, யாருக்கெல்லாம் அவருடைய இரத்த பந்த உறவுகளாக இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கான உரிமைகளை கொடுத்து அவர்களிடத்தில் உறவு பாராட்டுவதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று அவர்கள் ஞானமின்றி பேசுவதை, விவரமில்லாமல் அறிவில்லாமல் அவர்கள் பேசுவதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு விதமான உபதேசங்களை, தன்னுடைய மனைவிக்கு தேவையான அத்தனை உபதேசங்களையும் அத்தனை நல்ல விதமான பயிற்சிகளையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் கணவனாக இருந்து கொண்டிருக்கிற, தந்தையாக இருந்து கொண்டிருக்கிற நாம் இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய மனைவிகளுக்கு இதுபோன்று நலன் நாடக்கூடியவர்களாக இருக்கிறோமா, அவர்களுக்கான உபதேசங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அல்லாஹ்வின் தூதர் அவர்களை முன்மாதிரியாக கொண்டிருக்கிற நாம் இதை கட்டாயம் செய்ய வேண்டும். அது நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கான அடித்தளமாக இருந்து கொண்டிருக்கிற விஷயம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்திகளை எல்லாம், இந்த காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல முன்மாதிரியை பின்பற்றுகின்றவர்களா நம்மையும் ஆக்கி அருள் புரிவானா என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.